சௌசௌ வச்சு ஒரு சூப்பரான கூட்டு. இது வந்து சாதத்தில் நம்ம போட்டும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா நம்ம தொட்டுக்கவும் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன சைஸ் சௌசௌ எடுத்து இது மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது குக்கரில் ஒரு அரை கப்பு சிறுபருப்பை ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் அரை கப்பு தண்ணி, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கல்லுப்பு, பெருங்காயம், ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் ஆயில் விட்டு அடுப்பில் ஆன் பண்ணிவிடுங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில் வரட்டும். இப்போது இதில் தண்ணி இருந்ததுன்னா ஓகே, தண்ணி சுத்தமாக இல்லைன்னா அரை டம்ளர் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா துருவுன தேங்காவை இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ இதை தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, தட்டுன நாலு பல் பூண்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் சேர்த்தாலும் இன்னும் வாசனையாக இருக்கும். இப்போ இதை நம்ம கூட்டில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சௌசௌ கூட்டு ரெடி. முட்டைகோஸ்லேயும் இதே மெத்தட் தான் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சாதத்துக்கு சைட்